ප්‍රධාන අභියෝගය තියෙන ආණ්ඩුවට කවුද? අපේ පක්ෂය සහ නාමල් රාජපක්ෂ මැතිතුමා.
எமது கட்சியும் நாமல் ராஜபக்சவுமே அரசாங்கத்துக்கு பாரிய சவாலாக அமைந்துள்ளனர். அடுத்த ஜனாதிபதி நாமல் ராஜபக்ச என தெரிவிக்கின்றனர். அதனையே அவர்களும் பேசுகின்றனர். அவர் மீது தாக்குதல் மேற்கொண்டு எதனையும் செய்ய முடியாது. அவருக்கு எதிரான போலியான வழக்கு தாக்கல் செய்யவும் முடியாது. பொய் கூறி சேறு பூச முடியாது. போதைப்பொருள் தொடர்பில் பேசினார்கள். அதனை தொடர முடியாத நிலையில் தாஜுதீன் கொலை தொடர்பில் பேசுகின்றனர். ஒன்பது பத்து வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற தாஜுதீனின் கொலையோடு தொடர்புடைய வழக்கு தொடர்பில் பேசுகின்றனர். அச்சத்தினால் அவர்கள் இதனை செய்கின்றனர். மொட்டினை பார்த்து பயப்படுகின்றனர். அந்த பயம் நல்லது, பயப்பட வேண்டும். அதுவே எமக்கு அவசியமாகும். அடுத்து மொட்டு கட்சியை ஆட்சியை பிடிக்கும் என அவர்களுக்கு தெரியும். ஆகவே என்ன செய்வது? அடக்குமுறை செய்வதற்கு பயந்து கொண்டு காட்டு சட்டத்தை பயன்படுத்துகின்றனர். இது ஜனநாயகம் அல்ல. சட்டத்தை வளைத்து தமக்கு எதிரானவர்களுக்கு சேறு பூசி ஆதாரங்களை உருவாக்கி வழக்கு தாக்கல் செய்வதனை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
සමහර තැන්වල හදලා සාක්ෂි හදලා නඩු දාන ක්‍රියාමාර්ගයක් තමයි අපි දකින්නේ.
இதேவேளை கடந்த இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு இடம்பெற்ற ரக்பி வீரர் வசீம் தாஜூடீனின் கொலையுடன் தொடர்புடைய பல தகவல்கள் வெளிக்கொணரப்பட்ட வண்ணம் உள்ளன. இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு தற்போது தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கெஹல்பத்தர பத்மே, பெக்கோ சபன், தெமிலி லஹிரு, கமாண்டோ சலிந்த, பாணந்துர நிலங்கா ஆகியோரிடம் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமையவே இந்த தகவல்கள் வெளிக்கொணரப்படுகின்றன. பெக்கோசமன் உள்ளிட்ட தரப்பினர் ஐஸ் போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்பு பட்டுள்ளமை வெளிக்கொணரப்பட்ட பின்னர் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் ஐஸ் போதைப்பொருள் கலந்து மித்தினியவில் புதைக்கப்பட்ட வெண்ணிற கட்டிகளும் தூளும் கண்டுபிடிக்கப்பட்டன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிரதேச சபை அரசியலுடன் தொடர்புடைய பியால் மற்றும் சம்பத் மணம்பேரி ஆகிய இருவருக்கு சொந்தமான காணியிலேயே குறித்த போதைப் பொருட்கள் இரண்டு கொள்கலன்களில் புதைக்கப்பட்டிருந்தன. பியால் மற்றும் சம்பத் மணம்பேரி ஆகிய சகோதரர்கள் இருவரும் தற்போது கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களால் வெளிக்கொணரப்படும் விடயங்களுக்கமைய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த குழுவுடன் சில காலம் நெருங்கி செயற்பட்ட மீகசாரை கட்ஜா என அழைக்கப்படும் அருண பிரியந்த விதானகமகே அவர்களிடமிருந்து விலகிச் சென்று பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பில் பொது வெளியில் கருத்து வெளியிட்ட நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி கொலை செய்யப்பட்டார். மீகசாரை கஜாவின் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை தாமே வழங்கியதாக சம்பத் மணம்பேரியினால் தற்போது வாக்குமூலம் வழங்கப்பட்டுள்ளது. இதனிடையே மீகசாரை கஜாவின் மனைவி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அண்மையில் வாக்குமூலம் அளித்து தாஜூடீனின் கொலை குறித்த தகவல் ஒன்றை வெளியிட்டிருந்தார். தாஜூடின் கொலை செய்யப்பட்ட நாளில் அவரை பின்தொடர்ந்த மற்றொரு கார் சிசிடிவி காட்சிகள் விசாரணையின் போது தெரிய வந்ததுடன் கஜாவின் மனைவியின் வாக்குமூலத்தின் பிரகாரம் ஒரு இடத்தில் மீகசாரை கஜா அந்த காரில் ஏறியதை வெளிப்படுத்தியுள்ளார். இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு மே மாதம் பதினேழாம் தேதி தாஜூடின் கொலை செய்யப்பட்டதுடன் இந்த கொலையுடன் தொடர்புடைய பல சாட்சிகள் மூடி மறைக்கப்பட்டமை உள்ளிட்ட பல சம்பவங்கள் தொடர்பில் கடந்த காலங்களில் பதிவாகியிருந்தன.
இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட அறிக்கைகளுக்கமைய சிரிலிய சவி அமைப்பின் W P K A zero six four two எனும் இலக்கத்தை கொண்ட டிஃபெண்டர் ரக வாகனம் வசீம் தாஜூடீனை கடத்துவதற்காக பயன்படுத்தப்பட்டுள்ளமை தெரியவந்தது.